RAC அப்படிங்கிற டிக்கெட் வந்து நிறைய பேருக்கு கிடச்சிருக்கும். அந்த RAC ticket வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகுமா? அப்படி RAC ticket வந்து எனக்கு எந்த கோச்சுனே தெரில, எந்த பெர்த்துனே தெரில, ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகுமா அப்படிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதோட டவுட்டை தான் இப்போ வந்து நம்ம வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஓகேவா? ஆர்ஏசினா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக நான் வந்து சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது உங்களுக்கு அது புரியும். இல்லைன்னா வந்து அதோட முழு வீடியோ ஆர்ஏசினா என்னன்னு சொல்லிட்டு முழு வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இப்போ வாங்க ஆர்ஏசினா என்ன சொல்லி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து டைப்ஸ் ஆஃப் டிக்கெட். இப்போ வந்து ஒரு ட்ரெயினில் சர்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து நம்ம வந்து RAC அப்படி சொல்லிட்டு இருக்குது. அந்த RAC அப்படிங்கிறத நம்ம வந்து புக் பண்ணுறோம். ஓகே, ஏன்னா பச்சை கலரில் இருக்குது, அதாவது க்ரீன் கலரில் இருந்தாலே அது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து புக் பண்ணுறோம். இல்லைன்னா ஒரு சில ட்ரெயினில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு ட்ரெயினில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து புக் பண்ணுறோம். அப்படி புக் பண்ணும்போது அதுவும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் புக் பண்ணுவோம். இருந்தாலும் இதில் வந்து எது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது வரைக்கும், சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது அதாவது வந்து எந்த ஒரு ட்ரெயினுமே கிளம்புறதுக்கு முன்னாடி 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படி 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ட்ரெயினில் புக் பண்ணியிருக்க டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்லாம் கேன்சல் ஆகிரும். ஓகேவா? ஆனால் இந்த RAC அப்படி கிடையாது. RAC அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். RAC அதாவது ரிசர்வேஷன் அகைன்ஸ்ட் கேன்சலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது ரத்து செய்வதற்கு எதிரான இடஒதுக்கீடு. அதாவது அவங்களால நல்லா புரிஞ்சுக்கணும், ரயில்வேயால் இதை ரத்து செய்ய முடியாது. ஓகே, உங்களுக்கு ஆர்ஏசின்னு ஒரு டிக்கெட் தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களால இதை ரத்து செய்ய முடியாது, ஏதாவது ஒரு சீட்டு தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்கான இடஒதுக்கீடு தான் இது RAC. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்ஏசினா கேன்சலே ஆகாது. ஆனால் எதனாலாம் கேன்சல் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். ஓகேவா? வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலும் உங்கள் டிக்கெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகி ரீஃபண்ட் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும், பணம் வந்து திருப்பி. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயின் கேன்சல் ஆகின ஒரு சில காரணங்களால் ட்ரெயின் கேன்சல் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துலையும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிட்டு உங்களுக்கு பணம் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே ரிட்டர்ன் வந்துடும். நீங்கள் பேங்க் மூலமாக புக் பண்ணியிருந்தீங்க, அதுவே நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் மூலமாக போய் புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கவுண்டரில் போய் நீங்கள் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். எங்கே புக் பண்ணீங்களோ அங்கே போய் பணத்தை வாங்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? ஆனால் இந்த RAC ticket வந்து உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகாது. இப்போ வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். RAC ticket நம்ம வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகாது. இப்போ வந்து 39 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட் இருக்குது, 40ன்னு சொல்லிட்டு ஒரு சீட் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பேருக்குமே 39 39ன்னு வந்திருக்கு, இவருக்கு மட்டும் 40ன்னு வந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேரும் வந்து 39 சீட்டுக்கு சண்டை போடுவாங்களா இல்லையா? எனக்கு ரெண்டு, எனக்கும் 39, இன்னொருத்தருக்கும் 39 அப்படிங்கிற பட்சத்தில் சண்டை போடுவாங்களா இல்லையா? அதை பற்றின விளக்கத்தை உங்களுக்கு வந்து இப்போ தரதுக்கு தான் அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துருங்க. ஓகேவா? ஏன்னா இது இந்த வீடியோவிலே சொன்னால் உங்களுக்கு வந்து புரிகிறது மிகவுமே கஷ்டமாயிரும். அதனால தான் அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்க டைம்லையோ எந்த டைம்லையோ நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.